இடுப்புல வலி இடுப்புல மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. இடுப்பு வலி முன்னாடி கூட ரேடியேட் ஆகும். லோவர் எண்டு வயிறில் பின்னாடியும் வலிக்கும். அதை தவிர ஒரு கிராயின்ல வலிக்கும், பியூபிஸ் ஏரியால வலிக்கும், அஹ், பின்னாடி பெட்டெக்ஸ்ல, தொடையில, கெண்டைக்கால், பாதத்துல வலிக்கும், கால் விரல் மரமரப்பு வரலாம், காலில் கரண்ட் ஊற மாதிரி இருக்கலாம், அடிவயிறில் வலிக்கலாம், இல்லை ஸ்க்ரோட்டம், மேலுக்கு ஸ்க்ரோட்டம்ல வலிக்கலாம். ஃபீமேலுக்கு வந்து ஒரு பீரியட்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப வலியோ, இடுப்பு வலியே கூட அதை அக்ரவேட் பண்ணும். அதை தவிர ஒரு நார்மலான டைம்லேயோ வலி வரலாம். அந்த ஒரு ஒரு சைடே வீக்னஸ் மாதிரி ஃபீல் பண்ணலாம். ரொம்ப தூரம் நடந்தாலும் வலிக்கும், ரொம்ப குனிஞ்சு வேலை செஞ்சால் வெயிட் தூக்குனா வலிக்கும், இல்லை ரொம்ப பைக்கில் ட்ராவல் பண்ணால் வலிக்கும். இது மாதிரி இடுப்பு வலியில் நிறைய வகை இருக்குது. இருமுனா தும்முனா கூட வலிக்கும். இது மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. அந்த சிம்டம்ஸ் என்னென்ன டிசீஸோட ரிலேட் ஆகிருக்கலான்னு மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட் இப்போ சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்துட்டு பேக்கில் பெயின் இருக்குது அப்படின்னா அது அந்த ஒரு இடத்துல மட்டுமே வராது. அது என்ன ஆகும்னா பின்னாடி பெட்டக்ஸ் வழியாக போயிட்டு தைஸ் பின்னாடி போயிட்டு தைஸ்லேருந்து கீழே, அதாவது முட்டிக்கு பின்னாடி வரும். முட்டிக்கு பின்னாடி வந்துட்டு இந்த லேட்ரல் சைடில் வரும். லேட்ரல் சைடுனா உங்களோட சுண்டு விரல் இருக்குல்ல, அந்த சைட்லேருந்து பெயின் அப்படியே கீழே வந்துட்டு அதே மாதிரி அஞ்சு விரலுக்குமே பெயின் இருக்கும், மேலேருந்து கீழே வரைக்கும். கால் மரமரன்னு இருக்கிறது. சில பேருக்கு வந்து கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் சில பேருக்கு மெத்தையில் நடக்கிற மாதிரியே இருக்கும், மெது மெது நடக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நைட்டு கம்ப்ளீட்டாக ஸ்லீப்பில் இருக்கிறப்போ நைட்டு தான் வந்துட்டு பெயின் அதிகமாக காட்டும். ஏன்னா மசில் எல்லாமே ரிலாக்ஸில் இருக்கிறப்போ பெயின் இருக்கும். ஆஹ் சில பேர்த்துக்கு வந்து காலில் பச்சை நரம்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதனாலையுமே இந்த பெயின் வந்துட்டு உங்களுக்கு வரும். இல்லை முன்னாடி வந்து நீங்கள் கீழே எதுவும் விழுந்திருக்கீங்க அப்படின்னா கூட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒன் இயர் கழிச்சோ இல்லை த்ரீ மந்த்ஸ் கழிச்சோ அந்த இடத்துல வந்து பெயின் இருக்கும். Mostly age related problem, calcium ஏதோ கம்மியாக இருக்குது, vitamin D deficiency, B twelve deficiency அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் ஆஹ் அந்த மசில்ஸ் எல்லாமே வீக்காக இருக்கிறதுனால பெயின் இருக்கும். So L four L five அதில் ஏதாவது ஒன்று இல்லை எல் ஒன்லேருந்து எல் ஃபைவ்லேருந்து ஏதாவது ஒரு டிஸ்க்கு வந்துட்டு டிஸ்க்கு கம்ப்ரெஸ் ஆகி அந்த நர்வை கம்ப்ரெஸ் பண்ணுறப்போ அந்த சயாட்டிக்கா அப்படின்ற ஒரு நர்வ் வந்து எங்கே எங்கெல்லாம் காலில் பாஸ் ஆகுதோ அங்கே எல்லாமே மசிலை வீக் பண்ணிடும். அந்த வீக்னஸ்னால அது தெரியாமல் நம்ம மறுபடியும் ஒர்க் எல்லாம் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா ஸோ ஓவர் பெயின் வரும், நடக்க முடியாமல் கூட போகும். சில பேர்த்துக்கு ரைட் சைடும் இருக்கும், லெஃப்ட் சைடும் இருக்கும், சில பேருக்கு ரெண்டு சைடுமே இருக்கும்.
இதை வந்து ஆஹ், இடுப்பு எலும்பு தேய்மானத்தினாலேயோ ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால வரும். அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா lumbar spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, சயாட்டிக்கானால வரும். சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பிச்சு பெட்டெக்ஸ் தொட வழியா கெண்டைக்கால் வரைக்கும் பாதம் வரைக்கும் வருது. அந்த நர்வ்ல வந்து பிளட் சர்க்குலேஷன் சரியில்லாமல் அதனோட பிரான்ச்சஸ்ல எல்லாம் இந்த மாதிரி வலி வரலாம். இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். இதுக்கான எக்ஸசைஸ் எல்லாமே படுத்துக்கிட்டு இப்படி மல்லாந்து படுத்துக்கோங்க. படுத்துட்டு ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வலது காலை கொஞ்சமாக, இதுக்கு பேர் எஸ்எல்ஆர், வலது காலை கொஞ்சமாக மேலே தூக்கி முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி தூக்கி one two three four five six seven eight nine ten கீழே கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten. அதாவது கால் ரெண்டையும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக வச்சுக்கணும். Again two one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten. இது மாதிரி செவன் டைம் செய்யணும். லெஃப்ட் காலுக்கு செஞ்சு காட்டுறேன். One two three four five six seven eight nine ten கீழே போட்டு one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten கீழே போட்டு one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி காலை தூக்கி ரொம்ப அறுபது டிகிரி தொண்ணூறு டிகிரி இப்படியெல்லாம் தூக்கக்கூடாது. ஜஸ்ட்டு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி இவ்வளோ தூரம் தான் தூக்கணும். தூக்கி இது மாதிரி எஸ்எல்ஆர் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பட் இது மாதிரி நிறையா நூறு எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ நான் ஒன்று தான் சொல்லி கொடுக்க முடிஞ்சது. ஏன்னு கேட்டால் ஒரு ஷார்ட்டான டைமில் உங்களுக்கு இதை பற்றி புரிய வைக்கிறதுக்காக. இதை வச்சு கொஞ்சம் குறையும். இதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு ஃபுல் எக்ஸசைஸ் செஞ்சு நீங்கள் சரியாகலாம். இந்த மாதிரி வலி ப்ராப்ளம் இல்லை வந்து ஒரு கரண்ட் விடுற மாதிரி மரமரப்பெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். எனி டைம் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஒரு பத்து நாள் நாங்கள் நானும் என்கிட்ட ஒரு முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சி ஃபீமேல் ஃபிசியோதெரபிஸ்ட், அஞ்சு மேல். நீங்கள் எனி டைம் வந்து ஒன் டு ஒன் செஷன் எடுத்து நீங்கள் கண்டிப்பாக க்யூர் ஆகிக்கலாம் வீட்டில் இருந்தபடியே. அந்த எக்ஸசைஸ் பெர்மனெண்ட்டாக இதை க்யூர் பண்ணுறது இல்லாமல் இதை ரிவர்சல் பண்ணிடும். நீங்கள் அந்த எக்ஸசைஸ் வச்சு வாழ்க்கையில் இந்த தொந்தரவுலேருந்து பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.
நான் மோனிஷா, Physiotherapist.